தேவர் மகன் படம் பார்த்துருக்கீங்களா? அந்த படத்தில் ஒரு பஞ்சாயத்து சீன் ஒன்று வரும். படம் பூராவுமே பஞ்சாயத்து தான், இருந்தாலும் மெயின் பஞ்சாயத்து சீன் ஒன்று உண்டு. அதில் நாசரு, கமல், ஐயா சிவாஜி எல்லாரும் அந்த பஞ்சாயத்தில் உட்காந்துருப்பாங்க. அப்போ சிவாஜி ஐயா நாசரை பார்த்து ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவாப்புல. நாசருக்கு பொசுக்குன்னு கோபம் வந்துடும். பதிலுக்கு நாசரு சுருக்குன்னு ஒரு விஷயத்த சொல்லி போடுவாப்புல. என்னை என்ன உம்ம மீச மசுருன்னு நினச்சியல, நீங்கள் நினச்சா முறுக்கிறதுக்கும் நினச்சா மடக்கிறதுக்கும். கிட்டத்தட்ட சூர்யா சிவா இருக்கார்ல, அவரோட மனநிலைமையும் இதே வார்த்தை இருக்கு. அவரை இவங்க முறுக்கலை மடக்கலை, மொத்தமாக மலிச்சு தொடச்சு தூக்கி எரிஞ்சிருக்காங்க. இது நாள் வரைக்கும் அண்ணன் குதிச்சுக்கிட்டு இருந்தார்ல, இப்போ அண்ணே துடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் இதெல்லாம் அண்ணனை ஆஃப் பண்ணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் கிடையாது. கூட்டமாக வெளியில் அனுப்பிச்சாங்கல்ல, அத்தனை பேருக்கும் அண்ணன் தனித்தனியாக ஒரு ஆப்பை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காராம். ஆனால் என்ன ஒரே ஒரு வருத்தம் தான், அண்ணே இப்போ ரீசெண்டாக சொல்லிக்கிட்டு இருந்தார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாங்கள் அதிமுகவை பின்னாடி தள்ளணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் திமுகவை பின்னாடி தள்ளுவோம் பெருமையாக சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ அண்ணனை கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளிட்டாங்க. பின்வாசல் இல்லை, இல்லை முன்வாசல் வழியாகவே தள்ளிட்டாங்க. பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் தா கூத்தடி கோபி. சூர்யா சிவான்னு ஏற்கனவே ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு, இப்போ இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே சொல்லியிருக்காரு. எவனுக்காவது பாலிடிக்ஸ் பழகணும்னு ஆசை இருந்துச்சுன்னா அவனை கொண்டு போய் பாசாக்கால சேர்த்து விடுங்க. அவன் வாழ்க்கையில் பாலிடிக்ஸ் அதுக்கப்புறம் நினச்சி கூட பார்க்க மாட்டான், அந்த பக்கமே போக மாட்டான், வெறுத்துருவேன். ஏன்னா அங்கே உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்க வெளியில் இருக்கிறவங்க கூட சண்டை செய்கிறத விட உள்ளுக்குள்ளே அவங்க கூட இருக்காங்க பற்றியலா, அவங்க கூட சண்டை செய்கிறது தான் ஜாஸ்தி. எப்படியாவது இவனை அடித்து காலி பண்ணி புடணும். ஏன்னா அவங்க உள்ளுக்குள்ளே காலை நீட்டிக்கிட்டு கம்ஃபர்டபுளாக படுத்து கிடப்பாங்க. அவங்களுக்கு அப்புறம் கீழே வர்றவங்கெல்லாம் அவங்களுக்கு காலை அமுக்கி விடணும்னு அவங்க நினைப்பாங்க, சொல்கிறத கேட்டுக்கிட்டு பேசாமல் இருக்கணும்னு. அதையும் மீறி எவனாச்சும் எதையாச்சும் வேலையை பார்த்தாங்கன்னா அவங்க மீறி வெளியில் வர்றாங்க, அவங்கள மீறி இவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்போஸ் அதிகமாகுது, ஜூம் போகிறாங்க மீடியாக்காரங்கெல்லாம் அப்படின்னு அவங்களுக்கு தோணுச்சுன்னா அவனை உடனே காணாமல் ஆக்கிடணும் கட்சியிலேருந்து அப்படின்னு நான் சொல்லலப்பா, அவர் தான் சொல்லியிருக்காப்புல. சூர்யா சிவா அண்ணனை பாசாக்காலேருந்து மறுபடியும் மொரவாசம் பண்ணியிருக்காங்களா. நீங்கள் இருந்தது போதும், நீங்கள் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க ஒன் இயருக்கு இந்த தடவை. அவரை மட்டும் இல்லை, அவர் கூட சேர்ந்து இவர் கல்யாணராமன் ஒருத்தர் இருப்பார்ல, சிந்தனை பிரிவு பார்வையாளர், அவரையும் சேர்த்தாப்புல சோடி போட்டு அமைச்சிருக்காங்களா. நீங்கள் ரெண்டு பேரும் உழைச்சது போதும், போய் கொஞ்சம் ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஓய்வு எடுத்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் பார்ப்போம். இதை மாநில தலைமை முடிவு பண்ணதா, மாநில தலைமைனா யார், annamalai முடிவு பண்ணதா அறிவிப்பு வெளியில் வந்திருக்கு. சூர்யா சிவான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், அவர் பாசக மேலே வச்சிருக்க பாசத்தை விட அண்ணன் annamalai மேலே வச்சிருக்க அந்த பாசம் வந்து ரொம்ப ஜாஸ்தி, ரொம்ப ஜாஸ்தி. அதெல்லாம் எந்த அளவுக்குன்னா கிட்டத்தட்ட சூர்யா சிவா அண்ணன் annamalai அண்ணனை ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருக்க, சாரி லவ் பண்ணிட்டான்னு சொன்ன தப்பாயிரம், நேசிச்சுக்கிட்டு இருக்க. அவர் இதுக்கு முன்னாடி நேசிச்சாரு, இப்பயும் நேசிக்கிறாரு, இனிமேலும் நேசிப்பார். அவர் கிட்டத்தட்ட எப்படின்னா, இந்த அட்லி சொல்லுவாப்புல விஜய்க்கு, எங்க அண்ணனுக்கு நான் தாண்டா பண்ணுவேன், அதே மாதிரியே annamalai அண்ணனுக்கு சொல்லி எல்லாம் காமிக்கல, செஞ்சே காமிச்சிருக்காப்புல, எங்க அண்ணனுக்கு நான் தாண்டா பண்ணுவேன். அதாவது படத்துல டயலாக்லாம் வரும், இவர் என் தம்பிகளை தொடணும்னா என்னைய தாண்டி தான் போய் தொடணும். அதே மாதிரி சூர்யா சிவான்னு எப்பயுமே மீடியம்லாம் நின்றுட்டு எங்கள் அண்ணனை தொடணும்னா என்னைய மீறி தான் போய் தொடணும். அந்த அளவுக்கு annamalai அண்ணன் மேலே அவ்வளோ பாசம். இவ்வளவு ஏன் எனக்கு மோடியவே தெரியாதுப்பா, நான் வந்து பாசாக்கால என்னைய வந்து கடத்திக்கிட்டு வந்தது annamalai அண்ணன் தான். அவரை பார்த்து தான் நான் பாசாக்காவுக்கே வந்தேன், இல்லாட்டி நான் வந்திருக்க மாட்டேன். எனக்கு அவரைத்தான் பிடிச்சிருக்கு, இவரை கூட எனக்கு பிடிச்சது கிடையாது, எனக்கு இவரைத்தான் தெரியும் அப்படின்னு பயங்கரமாக போகிற இடத்துல எல்லாம் annamalai அண்ணன் புகழ் பாடாமல் இருந்ததே கிடையாது. இவ்வளவு ஏன் பாசாக்கால எவனுமே செய்யாத ஒரு வேலையை annamalai அண்ணனுக்காக சூர்யா சிவா அண்ணன் செஞ்சிருக்கார். அந்த பாக்கெட்டில் நெஞ்சில் அப்படியே சுமந்து இருக்காப்புல, எந்நேரமும் வச்சு தாங்கு தாங்குன்னு ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு திரியிற ஒரே ஆள் பாசாக்கால அவர் மட்டும்தான். வேற யாரும் annamalai அண்ணன் ஃபோட்டோவை அப்படி தெரிகிற மாதிரி வச்சதே கிடையாது. அந்த அளவுக்கு அவர் மேலே பயங்கர பாசம். இப்போ திருந்திருப்புன்னு என்ன பண்ணிட்டாங்க, இவரை கட்சி அதை எப்படி எடுத்திருக்காங்கன்னா, கட்சியிலேருந்து கலங் கட்சி பேருக்கு களங்கம், அதே மாதிரி கட்சி தலைமைக்கு கட்டுப்படாமல் இவர் வந்து கட்சிக்கு வந்து கட்டுப்படாமல் இவர் வந்து அடித்து அவர் இஷ்டத்துக்கு நகர்த்திட்டு இருக்காப்புல. அதனால மாநில தலைமை annamalaiயின் உத்தரவின்படி சூர்யா சிவாவை கட்சி அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நாங்கள் விலக்குகிறோம். இவர் கூட இனிமே யாரும் எந்த விதமான ஒட்டும் உறவும் வச்சுக்க கூடாது. கட்சிக்காரங்களாம் நல்லா கேட்டுக்கங்க, அப்படி ஒரு வேளை இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதே நிலைமை தான் அப்படின்னு ஒரு அறிவிப்பு. இதுக்கு பதிலாக அந்த இவர் சூர்யா சிவான்னு இன்னொரு ட்வீட், அவர் அடங்குவாரா என்ன, அவர் ஒரு ட்வீட்டு போட்டிருக்காப்புல.
அவர் என்ன போட்டிருக்காருன்னா, இதுக்காக நான் வருத்தமோ இதுக்காக நான் கவலையோ படலை, இதெல்லாம் என்னையோ ஒன்றும் செய்யாது, இந்த ஆக்ஷனுக்கு என்கிட்ட எந்த ரியாக்ஷனும் கிடையாது. ஏன்னா ஒருத்தரை திட்டுறாப்புல, தலைமை தலைவரை ஒருத்தர் திட்டுறாப்புல, அப்படி தலைவரை திட்டுற ஒரு ஆளை தட்டி கேட்கறதுக்கு வக்கு இல்லாத உங்களுக்கு நான் வந்து நீங்கள் என்னைய விட நியாயமாக நான் தான் உங்கள் எல்லாரையும் விளக்கியிருக்கணும். பட் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்னைய விளக்கியிருக்கீங்க. அதனால் அவர் இப்படி பேசலாம், கட்சியில் இருந்தாலும் இல்லைனாலும் அவர் யார் பேசினாலும் என்றைக்குமே அவர் எனக்கு தலைவர் அப்படித்தான்ப்பா போட்டிருக்காப்புலையே. அப்படி என்ன பண்ணார் annamalai அண்ணே சூர்யா சிவாவுக்கு? இல்லை எனக்கு புரியலை. அந்த அளவுக்கு பயங்கர பாசமான இருக்கிறாப்புல. எங்கே போனாலும் கட்சியில் இருந்தாலும் இல்லைனாலும் I always support Annamalai அப்படின்றது தான் அவரோட ஸ்டாண்டாக இருந்திருக்கு. நான் இதை கவலைப்பட மாட்டேன், ஏன்னா இதுக்கு எந்த இதுவும் கிடையாது, பரவாயில்ல. இதுக்கு மேலே பாஜக கூட பயணிக்கிற அளவுக்கு எனக்கு மனசில் தெம்பு இல்லை. இவங்க கூட போராடி வெளியில் இருக்கவங்க கூட போராடலாம், போராட வேண்டியது நோயுடன் தானே. இவங்க தான் நோய், இவங்க கூட போராடுறதுக்கு என்னைய முடியலை. இவங்க ரொம்ப விகரஸாக இருக்கிறாங்க, கூட்டு சேர்ந்துக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே சூர்யா சிவானனுக்கு உள்ளுக்குள்ளேயே வந்து ஒருத்தனுக்கு அந்த அளவுக்கு பெருசாக பிடிக்காது. ஏன்னா நிறையா சொல்லியிருக்காரு. இங்கே இவ கேசவ விநாயக ஐயா இருக்கார்ல, அவரை பற்றி ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு, அத்தை மட்டும் இதுக்குள்ளே எங்கேயும் விடாதீங்க, அது எங்கேயும் கிராஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க, கன்ஃபார்மாக நீங்கள் ஓரளவுக்கு நல்லா வரலாம். பட் அதை எல்லா இடத்துலையும் நீங்கள் மேய விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அது உங்களை காய விட்டுரும், உங்களை கடைசி வரைக்கும் கஞ்சிக்கு வழி இல்லாமல் ஆக்கிரும் தமிழ்நாட்டில். இப்போ இருக்கிற மாதிரி தான் நீ எப்பயும் இருப்பேன்னு சொல்லி ஓப்பனாகவே அடிச்சாப்புல. கேசவ விநாயக ஐயாவையெல்லாம் யாரும் தொடவே மாட்டாங்க. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு, ஏன்னா அவருக்கு பின்னாடி ஒரு இது இருக்குது, அவருக்கு மேலே இன்னொரு பெரிய பவர்ஃபுல் ஜென்ரேட்டரே இருக்குது, பேட்டரியிலலாம் ஓடல, அது ஜென்ரேட்டரில் ஓடிட்டுருக்கு. அதனால அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு தான் இவர் எதைத்தான் யோசிக்கவே மாட்டாப்புலையே. சரி, இப்போ எதுக்குப்பா தூக்குனாங்க? இப்போ தூக்குனதுக்கு காரணம் ஒன்றே ஒன்று தான். அதாவது இப்போ தமிழிசை அக்கா இருக்காங்கல்ல, இப்போ கல்யாணராமனை தூக்குனதுக்கு காரணம் annamalai அண்ணனா இருக்கலான்ற ஒரு டவுட்டு எல்லாருக்கும் வருது. ஏன்னா அவர் தான் வந்து ரொம்ப ஓப்பனாக அக்காவுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுது. ஆனால் சூர்யா சிவா அண்ணன் அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணல, அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணார். அது எப்படிங்க நீங்கள் அதில் ஒரு வார்த்தையை விட்டு விட்டாப்புல அண்ணன், நீங்கள் மட்டும் நிரூபிச்சிங்கன்னா நான் பதவி விலகுறேன். என்ன நிரூபிச்சிங்கன்னா இவங்க அத்தனை பேரும் குற்ற பின்னணி உள்ளவர்கள். அதாவது annamalai அண்ணன் வந்ததுக்கப்புறம் பாஜகவில் இருக்கிறேன் பூரா பயங்கரவாதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதை நீங்கள் நிரூபிச்சிட்டீங்கன்னா நான் பதவி விலகுறேன். ஒருவேளை கட்சியே வந்து இப்போ வந்து ஹென்ஸ் ப்ரூவ்டுன்னு போட்டிருக்க போல, அதனால தான் கட்சி நீங்கள் விளக்க வேண்டாம், நாங்களே உங்களை விளக்குறோம். அதுன்னா நீ சொல்கிறது அவங்கெல்லாம் பயங்கரவாதி. இப்போ நான் சொல்கிறேன், எங்கள் கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் பயங்கர மோசமானவங்க தான், நாங்கள் அப்படித்தான் எடுத்திருக்கோம், இப்படி ப பதவியை விலகிக்க அப்படின்னு சொல்லி விலக்கி விட்டாலும் என்னன்னு தெரியல, டபக்கு டுபக்குன்னு அது அந்த இது வந்து விழுந்துருச்சு. அது விழுந்ததுக்கு அப்புறம்தான் வந்து இவருக்கே தெரியுது இந்த. ஆனால் இது உண்மையில் அவர் எதிர்பார்க்கவே இல்லை.
ஏன்னா அவர் இந்த தடவை என்ன நினச்சாரு, எப்படி வந்து நம்ம கொஞ்சம் இப்போ மேலே போயிடும், அடுத்தடுத்து எலெக்ஷன்லாம் வருது, கூடிய சீக்கிரம் வந்து அவங்களா கட்சியிலேருந்து எதையா பார்த்து கொடுப்பாங்கன்னு பார்த்தா அவங்க அல்வாவை தூக்கி கையில் கொடுத்துட்டு போதும், நீங்கள் செஞ்ச சேவைக்கு இனிமே நீங்கள் வீட்டிலையே இருங்க, இந்த பக்கம்லாம் இருபத்தஞ்சு வரைக்கும் வராதீங்க. ஆனால் ஏற்கனவே அவர் விலகி போனப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெய்ஸி அக்கா கூட ஒரு பிரச்சனையில் வந்தப்போ அதுக்கப்புறம் மறுபடியும் அவர் எப்போ சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா அவர் போயிட்டு அதிமுகவில் ஜாயின் பண்ண போகிறதா ஒரு பேச்சு இருந்தது, அந்த டைமில் இருந்தது. அப்போ தான் அதை விட்டால் அடுத்த நாள் வந்து அவர் அங்கே போகிற மாதிரி இருக்கப்போ அந்த கடைசி நேரத்தில் பொண்ணை கடத்திட்டு போவாங்க பார்த்தீங்களா, கல்யாணம் பண்ணுறதுல பூந்து அந்த மாதிரி திருதிருப்புன்னு நைட்டோட நைட்டாக ஒரு அறிவிப்பை போட்டாங்க. அவர் மறுபடியும் வந்து இங்கே ஜாயின் பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் மனசு வருத்தப்பட்டது ஒன்றே ஒன்று தான், அது இவங்களுக்காக நான் எவ்வளவோ பேசியிருக்கேன், நான் எவ்வளோ டேமேஜ் இது வரைக்கும் பண்ணியிருக்கேன் ஆப்போசிட்லன்றது ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியுது. ஆனால் இவங்களுக்கு நான் எவ்வளோ பில்டு பண்ணி கொடுத்துருக்கேன்றது உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தெரியலையே. இவங்கள்ட்ட நம்ம உட்காந்து எதுக்கு இவங்களுக்காக நம்ம போகிறான்னு அப்படின்ற ஒரு மனநிலைமைக்கு கிட்டத்தட்ட அவரும் வந்துட்டாராம். ஆனால் இதுக்கு முன்னாடி டைசி அக்காவை பேசினப்ப உண்மையில அவர் மேலே வந்து எல்லாரும் பாஞ்சாங்க, என்னடா அது இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காப்புலன்ட்டு. அது தப்பு. அந்த டைமில் அவங்க இப்போ எடுத்த நடவடிக்கையும் சரி. ஆனால் இப்போ எடுத்தது முழுக்க முழுக்க ஒன்று நான் இருக்கணும், இல்லை அவர் இருக்கணும். ஏன்னா டெல்லி மேல் இடத்துக்கு ரிப்போர்ட்டு போயிருக்கு, யார் யார் என்னென்ன பண்ணியிருக்காங்க, உள்ளுக்குள்ளே ஏன் இத்தனை நாள் இல்லாமல் இப்போ அங்கங்கே கொப்பளம்லாம் வெடிக்குது, அதுவும் தெரிக்குது, அந்த அளவுக்கு யார் யாரெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா இவரோ அதை இலவச இணைப்பாக தான் இவரையும் சேர்த்து அனுப்பிச்சு விட்ருக்காங்க. ஆக்சுவலி இது லிஸ்ட்டிலே கிடையாதான், அது என்ன கிடையாது, இங்கே வா கொண்டாந்து சேருன்னு இவர் ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினார்ல, அதை ஆப்போசிட்டாக பேசினார்ல, எதிரிக்கு எதிரி நண்பன்ற மாதிரி. அங்கே ஆப்போசிட்டாக பேசின ஆளுக்காக அண்ணனுக்காக சப்போர்ட்டுக்காக இவர் பேச போக அந்த ஆப்போசிட்டில் இருந்தாலும் அண்ணன் அப்படியே ஆஃபரில் தூக்கி உள்ளே போட்டிருக்காங்களாம். போட்டுக்கோங்க, இவரை தூக்கி இது வேஸ்ட்டு, அதான் இது இருந்தால் என்னால் இருக்க முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு பேசிட்டாப்புல. நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பே அதான் அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டைன்னா நீங்கள் வேலைக்கு போங்க. கடைசியில் பார்த்தா அவங்களுக்கு கீழே சப்போர்ட்டாக பேசியிருப்பாங்கல்ல, அவங்கள தூக்கிட்டாங்க. சரி உன் சைடில் ஒரு ஆள் காலி, இந்த சிப்பாய் அடிப்பாங்கல்ல செஸ் விளையாட்டில், கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் ஆள் ஒரு பக்கமாக தூக்கிட்டாங்க. பட் இதுவும் எத்தனை நாளைக்கு இருக்குன்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப எவ்வளோ தூரம் பேச, இது ஆக்சுவலி சூர்யா சிவானே எவ்வளோ டீசெண்டாக பேசியிருக்காரு, அதை கம்பேர் பண்ண அதையே மன்னிச்சு உடனே அதுக்கப்புறம் ஆளை இழுத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் என்ன பெரிய விஷயம், தலைமைக்கு கட்டுப்படலன்றாங்க. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, தமிழிசை கடை சொல்லியிருக்காரு, அதாவது நீங்கள் சொன்ன அதே குற்றச்சாட்டை நான் உங்கள்கிட்ட திருப்பி சொல்கிறேன். அவர் இருக்கிறப்ப நிறைய பேரை சேர்த்துருக்காரு, குற்றவாளி இல்லையான்றதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம். ஆனால் அவர் இருக்கிறப்ப சேர்த்த மாதிரி நீங்கள் இருக்கிறப்ப யாராச்சும் வந்து சேர்ந்துருக்காங்களா இது வரைக்கும்?
இல்லை, அவன் வந்து கேட்டிருக்கான், டெய்லி தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஹாயாக தானே படுத்து கிடந்தீங்க ஹாலுக்குள்ளே, ஆள் இல்லாமல் நீங்கள் இருக்கிற வரைக்கும் அப்படி தானே இருந்துச்சு. சும்மா எதாவது பேசணுன்றதுக்காக பேசக்கூடாது. அதுக்கப்புறம் தலைமைக்கு கட்டுப்படாத நீங்களா இப்படி பேசுகிறது, தேசியத்துக்கு கட்டுப்படுற ஆள் நீங்களே இப்படிலாம் வந்து பொது வெளியில் பேசலாமா அப்படின்னு சொல்லி நேரடியாகவே அடிச்சாப்புல. அதான் அதான் ஏற்கனவே சொன்ன அண்ணனுக்கா எங்கள் அண்ணனுக்கா நான் தான் செய்வேன் பாருல, அதே மாதிரி இறங்கி செஞ்சாப்புல. இப்போ எல்லாருமே சேர்ந்து அண்ணனுக்கு நீங்கள் செஞ்சது போதும், இப்போ நாங்கள் எல்லாரும் உங்களுக்கு செய்கிறோம்னு சொல்லி செஞ்சுட்டாங்க. பட் ஆனால் இது வந்து நீடிக்குமா நீடிக்காதா? அவர் ஏற்கனவே சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கிளம்பி போகும்போது இதுதான் சொன்னார், இதுக்கு மேலே தொடரப்போவதில்லை. ஆனால் மறுபடியும் பேட்ச் ஒர்க் பார்த்து ஓட்டினாங்கன்னு வைங்க. இப்போ மறுபடியும் அண்ணன் வந்து சொல்லியிருக்காரு மனசு இல்லைன்ட்டு. மேபி அண்ணன் வந்து கூப்பிட்டாப்லன்னா, இவரோட அண்ணன் இருக்கா, அண்ணனோட அண்ணன் இருக்கார்ல, அந்த அண்ணன் வந்து கூப்பிட்டா இந்த அண்ணன் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதெல்லாம் இருக்குது. இல்லைன்னா யாரும் சொல்ல மாட்டாங்க, என்னடா இதெல்லாம் பெரிய பிரச்சனை, உன்னை நாங்கள் இது வரைக்கும் துரத்தாததா, மறுபடியும் உன்னைய கூப்பிட்டுக்காததா, இதெல்லாம் நமக்குள்ள சகஜம் தானே, ஜாலியாக இருப்போம், கொஞ்ச நாள் வந்து உன் பர்சனல் வேலையில் பாருங்க அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். சில நேரங்கள் under the daily table dealing கூட இருக்குது அப்படின்ற மாதிரி கூட நிறைய சொல்கிறாங்க. பட் ஆனால் இதில் யாரை நினச்சி வருத்தப்படுறது தான் புரியலை. இங்கே நம்பி இவங்களை நினச்சி வருத்தப்படுறதா, இல்லை இவங்களை நம்பி இவரை நினச்சி வருத்தப்படுறதா? ஆனால் ஒரு மாதிரி ஜாலியாக தப்பாக விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, பரவாயில்ல. எப்படியோ எதுனாலும் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே இடையில சொல்ல முடியாது, மறுபடியும் ஒரு ஆறு மாதத்துக்கு இடையில இவர் அந்த பக்கம் போய் ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னோன்னா இன்னொரு நைட்டோட நைட்டு அறிவிப்பு வந்தாலும் வரலாம், மறுபடியும் வந்து ஒன்று சேர்ந்துக்குவாங்க. அதெல்லாம் இவங்களுக்குள்ள ரொம்ப சர்வசாதாரணமப்பா. அதனால் யாரும் இது ரொம்ப சீரியஸாலாம் எடுத்துக்க வேண்டாம். அவங்க ஜாலியாக தான் இருக்காங்க, நீங்களும் ஜாலியாக இருக்கு. ஆ நன்றி.
Taste Daily. Taste the Daily.